வணக்கம், நான் தேவா. ஒரு செயலை பிரபஞ்சத்து கூட சேர்ந்து செய்யும் போது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் செயல் நல்லபடியாக நடந்துட்டு வரும்போது கடைசி அந்த முடிகிற தருவாயில அந்த விஷயம் ஒன்று அதிக தாமதமாகுது, இல்லை அந்த இடத்துல அந்த செயல் நின்று போகுது. இதுக்கான காரணம் என்ன? நிறைய நேரங்களில் நாம் எடுத்த உடனே ஒரு செயலை ஆரம்பிக்கும் போது நமக்கு ஒரு தெளிவு மனசில் இருக்கும். அதாவது நம்மளோட வேலை என்ன, பிரபஞ்சத்தோட வேலை என்ன அப்படின்னு. அந்த வகையில் நாம் சில விஷயங்களை கொஞ்சம் வெளிப்பாக செய்யும்போது நம்மளுடைய செயல் எதுவோ அதை மட்டும் செஞ்சுட்டு நாம் பாட்டுக்கு நிம்மதியாக அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். அதனால நீங்கள் செய்கிற செயல் எதுவாக இருந்தாலும் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வரும் அந்த தொண்ணூறு சதவீதம் கிட்ட. ஆனால் நெருங்க நெருங்க, முடிவை நெருங்க நெருங்க அந்த இலக்கு அடையிற தருவாய்க்கு வரும்போது நம்மளறியாம பிரபஞ்சம்தான் இதெல்லாம் செய்து முடிச்சு வைக்கிறதும் அதோட வேலை அப்படிங்கிறது புரியாம நம்மளுடைய அகங்காரம் என்ன பண்ணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயங்களை கையில் எடுக்க முயற்சி பண்ணும். ஏதாவது நம்ம செய்ய வேண்டியிருக்கா, இது முடிய போகுது, அதனால இதை செஞ்சால் சரியா வருமா, இதை இப்படி பேசினா சரியா வருமான்னு பிரபஞ்சத்தோட பொறுப்புல விட்ட நாம நம்மளுடைய பொறுப்புக்கு எடுத்துக்க ஆரம்பிப்போம். அப்ப நம்மளுடைய சிந்தனைகள் கொஞ்சம் அதிகமாக வந்து சில எதிர்மறையான சிந்தனைகள், தாக்கங்கள், அதனால சூழ்நிலைகள்ல ஏதாவது சின்னதா கொஞ்சம் பிறழ்ச்சி நடந்தா கூட மனசு ஒரு மாதிரி எதிர்மறையை வெளிப்படுத்தும். அதனால தான் நிறைய விஷயங்கள் வந்து தடுமாறி நிற்கிறது. இதுதான் பொதுவாகவே நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இதுதான் முக்கியமான காரணம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சம் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு சில விஷயங்கள் புரியாமல் இருக்கலாம். அதாவது அந்த செயல் சார்ந்து அந்த விஷயங்களை நம்ம புரிய வைக்கிறதுக்கு, நம்மளுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்கு அது சில விஷயங்களை குளறுபடி பண்ணும். இல்லை நமக்கு அது புரியாததுனாலேயே நம்ம அதை சொதப்பி வச்சிருப்போம். அந்த விஷயங்களை கவனத்துக்கு கொண்டு வந்து அதை நாம் சரி செஞ்சு, அது திறமையினாலேயோ இல்லை அந்த செயலுக்கு தேவையான செயல்களை செய்கிறதன் மூலமாகவோ நாம் அந்த ஒரு விஷயத்த சரியாக செஞ்சதுக்கப்புறம் பிரபஞ்சம் அந்த விஷயத்த நல்லபடியாக முடிச்சு வைக்கும். ஆனால் இதில் என்ன காரணம் அப்படின்னு நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நாம் என்ன செயல் செஞ்சிட்ருக்கோம், அந்த செயலை எப்போ ஆரம்பித்தோம், எங்கேருந்து ஆரம்பித்தோம், அதில் நம்மளுடைய செயல் என்னவா இருந்தது, பிரபஞ்சம் அதாவது இயற்கை என்ன செஞ்சது அப்படிங்கிறத ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து தெள்ள தெளிவாக பாருங்க. அப்படி பார்க்கும்போது எல்லா விஷயங்களும் ஒரு ஒரு விசுவலாக உங்கள் கண்ணு முன்னாடி விரியும். ஒருவேளை நீங்கள் செய்கிறது தவறு இருந்துச்சு அப்படின்னா அந்த தவறு கண்டிப்பாக உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிரும். ஏன்னா பிரபஞ்சத்தோட நோக்கம் அதுதான். அந்த தவறு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை சரி செஞ்சு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போகலாம். அதே நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது எதுவுமே இல்லை, இப்போ நீ காத்திருக்கிறது மட்டும்தான் உன் வேலை, உன் கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னாலும் அதுவும் நமக்கு புரிஞ்சிரும். நாம் என்ன பண்ணிக்கலாம், ரொம்ப குழப்பிக்காம நல்லபடியாக நடக்கட்டும்னு நிம்மதியாக விட்டுட்டு ரிலாக்ஸாக இருக்கலாம். நாம் நினச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நன்றி.